எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளி அந்த இயேசு கிறிஸ்து ஒருவரே. ஏனால் அந்த இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான் இந்த மனிதனுக்காக பூலோகத்தில் இறங்கி வந்தார். அவர் இல்லாமல் ரட்சிப்பு இல்லை, அவர் இல்லாமல் வேற எந்த காரியம் இல்லை. வேதம் சொல்லுகிறது, அவரே அன்றாமல் பரலோக ராஜ்யத்தில் ஒருவரும் பிரவேசிக்க முடியாது என்பது. சகோதரனே, சகோதரியே, இந்த இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த இயேசு உங்களுக்காகவே விண்ணுலகத்தை விட்டு மண்ணுலகத்துக்கு வந்திருக்கிறார். எந்த தெய்வமும் மண்ணுலகத்துக்காக உங்களுக்காக வரவில்லை. உங்களுடைய பாவங்களுக்காக மரிக்கவில்லை. உங்களுடைய அக்கிரமங்களுக்காக அவர் சிலுவை சுமக்கவில்லை. உங்களுடைய பாவங்களுக்காக அவர் தன்னுடைய தண்டனை ஏற்றுக்கொள்ளவில்லை. யோசிச்சு பாருங்க, அவரே உங்களுடைய பாவங்களுக்காகவும் உங்களுடைய சாபங்களுக்காகவும் உங்களுடைய அக்கிரமங்களுக்காகவுமே அவர் சிலுவை சுமந்தார், தன்னுடைய ஜீவனை கொடுத்தார். இந்த அற்புதமான இயேசு உங்களை தேடி வந்திருக்கிறார். எந்த மனுஷனுக்கும் பிரகாசிக்கிற மெய்யான ஒளி அவரே. அவரே வானமும் பூமியும் உண்டாக்கினவர். சர்வ லோகத்துக்கும் அவரே ஆண்டவர். எல்லா மனுஷனுக்கும் அவர்தான் தெய்வம். ஒரு மனுஷனும் பிரிவினை கிடையாது. பிரிவினைகள் கொண்டு வருவதெல்லாம் இந்த மனிதர்கள் தான், ஆனால் இயேசு அல்ல. இயேசு சதா காலமும் உயிரோடு இருக்கிறவர். இதோ மரித்தேன், ஆனாலும் சதா காலங்கள் உயிரோடு இருக்கிறேன், ஆமென் என்று சொல்லுகிற தேவன். யோசிச்சு பாருங்க, அவர் உ- அவர் வந்தது உண்மை, அவர் ஜீவனோடு ஜீவித்தது உண்மை, அவர் மரித்தது உண்மைதான். ஆனாலும் அவர் மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தது உண்மையா? உண்மை. அவர் உயிர்த்தெழுந்தது மாத்திரமல்ல, அவர் உயிர்த்தெழுந்தாரே, அவர் எங்க போனார்? அவர் உயிர்த்தெழுந்தாரே, அவர் எங்கே போனார்? எந்த மனுஷன் உயிர்த்தெழுந்த முடியுது? எந்த மனுஷனும் மரித்த பிறகு உயிர்த்தெழல. ஆனால் இயேசு மாத்திரமே உயிர்த்தெழுந்தார். ஐயா, இந்த உயிர்த்தெழுதல ஒரு சத்தியம் உண்டு. எந்த மனுஷனையும் ஒரு தரம் மரிக்கிறதும் பின்பு நியாய தீர்ப்படைகிறதும் அவர் நியாய தீர்ப்படைகிறதும் அடைகிறதும் மனுஷனுக்கு நியமிக்கப்பட்ட ஒன்று. இந்த இயேசு நம்மளுக்காக மரித்தார். வேதாகமத்துல ஒரு சத்தியம் உண்டு. சகேயுன்ற ஒரு மனுஷன், அந்த மனுஷன் பெரிய பணக்கார மனுஷன். அந்த மனுஷன் பெரிய பணக்காரன். அவனுக்கு சொத்து சொத்து எல்லாமே எல்லாமே உண்டு. ஆனால் அந்த மனுஷன் ஒரு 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 பொருத்தனை பண்ணான். இயேசு பவனி வரும்பொழுது இயேசுவை ஒரு தடவையாவது பார்க்க வேண்டும் என்பதற்காக அந்த மனுஷன் காட்டத்தி மரத்தின் மேல ஏறி உட்கார்ந்து இயேசு எப்ப வரப்போகிறார் என்று பார்த்து கொண்டிருந்த நாட்கள் உண்டு. ஆனால் இயேசு அப்படி வரும்பொழுது அவர் இயேசு அண்ணாந்து பார்த்து, சகேயுவே கீழே இறங்கி வா, ஏன் அந்த மனுஷனுக்கு ஏன் இயேசு தேவை? பணத்தினால சுகம் கிடைக்கல, பணத்தினால சந்தோஷம் இல்ல, இந்த பணத்தினால எந்த ஒரு நிம்மதியும் இல்லை என்று அவனுக்கு தெரிந்தது. இயேசு வந்து பார்த்தார், சீக்கிரமா இறங்கு என்றார். ஏன் சீக்கிரமா இறங்கணும்? ஏன் சீக்கிரமா இந்த பாவத்துல இருக்கிறவன் சீக்கிரமா மனம் திரும்பி ஆகணும். இது மனம் திரும்புற காலம், இது மனம் திரும்புற காலம், எல்லாரும் ரட்சிக்கப்படுற காலம். இதுவே சத்திய நாள், இதுவே ரட்சிப்பின் நாள், இதுவே நித்திய நாள், இதுவே ஆண்டவர் நீங்கள் மனம் திரும்புகிற ஒரு கடைசி நாளாய் மாறக்கூடியதா இருக்கிற.